ஆசிரிய பெருமக்களுக்கு வெள்ளி நாணயங்களை வழங்கி கௌரவித்து சேலம் சிந்தி இந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் தின விழா உற்சாகம். ஆசிரியராக தனது பணியை தொடங்கி பேராசிரியராக உயர்ந்து நாளடைவில் இந்திய குடியரசுத் தலைவராக அலங்கரித்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் விழாவை நாடு முழுவதும் ஆசிரியர் தின விழாவாக ஆண்டுதோறும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் குச்சிப்பாளையம் நாராயண நகர் பகுதியிலுள்ள ஹிந்தி இந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் தேசிய ஆசிரியர் தின விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ சிந்தி கல்விய அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி லதா தலைமை தாங்கினார். விழாவில் பள்ளியின் தலைவர் ராம்சந்த் கிங்கர், தாளாளர் நரேஷ் கிங்கர் மற்றும் பொருளாளர் தீபக் கதிஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்து விளக்கினை ஏற்றி வைத்தும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தும் விழாவை சிறப்பித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியர் பெருமக்களின் பணி சிறக்கவும் அவர்களது பணியை பாராட்டியும் ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுக்கும் வெள்ளி நாணயங்களை வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற முறை இந்த பள்ளியின் பவள விழா ஆண்டில் பள்ளிக்கு அதிக நன்கொடை வசூலித்து கொடுத்த தலைமை ஆசிரியர் திருமதி லதா, ஆசிரியர் ஜெகதீஸ்வரன் மற்றும் திருமதி மேகலை ஆகியோர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். இதனை அடுத்து நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் கலாம் சென்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் குறித்து பேசியது அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றது. தொடர்ந்து சிறப்பாக ஆசிரியர் பெருமக்கள் குறித்து பாராட்டி பேசிய மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் உட்பட ஆசிரிய பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
இன்றைக்கு நம்ம எல்லா எல்லா இடத்துலையும் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி நம்ம சிந்தி இந்த ஸ்கூல்லையும் இன்னைக்கு வருஷம் வருஷம் இதே மாதிரி நம்ம ஆசிரியர் தினம் கொண்டாடுறோம். இது இது ஏன் கொண்டாடுறோம்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம டீச்சர்ஸ்க்கு முப்பத்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் நம்ம ஸ்கூல் கவனித்து எல்லாம் பார்த்து அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல விதமாக கல்வி க கற்றுக் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி அங்கே அங்கீகாரம் பண்ணி அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு நம்ம வந்து thank you நன்றி சொல்கிறதா இதனால நம்ம கொண்டாடுறோம். இவங்கனால நம்ம ஸ்கூல்லேருந்து இப்போது எழுபத்தஞ்சி வருஷம் முடிஞ்சு பிளாட்டினம் ஜூப்ளி பவள விழா கொண்டாடி இருக்கிறோம். இத்தனை வருஷத்துலேயும் எல்லா டீச்சரும் பழைய ஹெட்மஸ் ஹெட்மிஸ்டர்ஸ், ஹெட் மாஸ்டர்ஸ் அண்டு ஓய்வெடுத்த ஆசிரியர் எல்லாரும் உழைச்சி நம்ம ஸ்கூலில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே போய் doctor, engineer, chartered accountant, lawyer அந்த மாதிரி எல்லா ப்ரொஃபஷனும் நல்ல சொ- நல்ல நல்ல இந்த சொசைட்டியில் நல்ல அஹ், வேலை செஞ்சு நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது அது அந்த விஷயமாக தான் நாம் வந்து இன்றைக்கி ஆசிரியத்துக்கு ஆசிரியர் எல்லா ஆசிரியருக்கும் இந்த டீச்சர்ஸ்க்கும் நம்ம வந்து அஹ், ஒரு நன்றி கடமை. நம்ம actually it's our duty recognise பண்ணுறது. நம்மளுடைய மேனேஜ்மெண்ட் வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது- நான் வந்து நரேஷ் கிங்கர், சேலம் சிந்தி இந்து ஸ்கூல் தாளாளர்.
உங்கள் நேம் நேம் சார்?
இவர் வந்து தீபக் பட்டீஜா, இவர் அஹ், பொருளாளர்.